kovai ஹோப் காலேஜ் பகுதியில் சென்று கொண்டிருந்த மஹிந்திரா கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை பீளமேட்டிலிருந்து சிட்ரா செல்லும் சாலையில் ஹோப் காலேஜ் அருகே நேற்று மார்ச் 8ஆம் தேதி மஹிந்திராவின் மொரோசோ கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இதனிடையே அந்த கார் ஹோப்ஸ் ரயில்வே மேம்பாலம் அருகே வந்தபோது பழுதாகி காரில் இருந்து புகை கிளம்பியுள்ளது. சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் காரை நிறுத்திய நிலையில் காரை ஓட்டி வந்தவர் உடனே காரிலிருந்து இறங்கினார். அப்போது கார் திடீரென தீப்பிடித்தது. ஒரு சில நிமிடங்களிலேயே தீ மளமளவென கார் முழுவதும் பரவிய நிலையில் போலீசாருக்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பீளமேடு தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த வீரர்கள் 6 பேர் கொண்ட குழுவாக சென்று காரில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். போலீசார் சம்பவ இடத்தில் வாகனங்கள் செல்லாதவாறு தடுத்து நிறுத்தினர். இச்சம்பவத்தால் ஹோப்ஸ் காலேஜ் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.